உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சுமார் 20 ஆண்டுகளுக்கு முதல் நாங்கள் செய்திகளில் வாசித்தோம், இலங்கையில் மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்ற ஒரு விஷயத்தை. 20 ஆண்டுகள் கழித்து எங்களுடைய குழந்தைகளும் அதே விஷயத்தை எந்த மாற்றமும் இல்லாமல் வாசிக்கின்றார்கள். யுத்தம் நிறைவடைந்து கூட இப்பொழுது 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எத்தனையோ மனித புதைகுழிகள் இலங்கையில் கிடைத்திருக்கின்றன, அகழ்வாய்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் ஒன்றிற்கு கூட எந்த ஒரு அரசாங்கமும் சரியான முடிவினை இதுவரை தரவில்லை. வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய பல்லாயிரக்கணக்கான உறவுகள் எத்தனையோ வருட கணக்காக உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இவர்களது அவல குரல் யாரையும் இதுவரை எட்டவில்லை. அண்மையில் அரியாலையில் கிடைத்தது 5 மனித எலும்புக்கூடுகள். இந்த மனித புதைகுழிகளுக்கெல்லாம் ஆரம்பமாக இருந்தது செம்மணி மனித புதைகுழி. இந்த இரண்டை பற்றியும் இந்த ஒரு காணொலியில் பேசலாம். இது உங்கள் Chandran Reveals. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய நண்பர்களுக்கு பணிவான என்னுடைய அன்பு கலந்த நன்றிகள். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்ததாக இருந்தால் ஒவ்வொரு காணொலிக்கும் லைக் செய்து உங்கள் நண்பர்களோடு அதை ஷேர் செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். ஓகே, கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி யாழ் அரியாலை பிரதேசத்தில் ஒரு கட்டிட பணிக்கான வேலைகள் நடைபெறுகின்றது. அந்த அகழ்வு வேலையின் போது சில மனித எலும்புக்கூடுகள் கிடைக்கின்றது. அந்த மனித எலும்புக்கூடுகள் யாழ்ப்பாண மாவட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்கள் மூலமாக மனித எச்சங்கள் தான் என உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அங்கே அகழ்வு பணிகள் மேற்கொள்வதற்கான அந்த செயல்பாடுகள் நடைபெறுகின்றது. 4 நாட்களாக நடைபெற்ற அகழ்வு பணியின் போது சுமார் இதுவரை 5 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த இடம் ஒரு மனித புதைக்குழியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது, அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஓகே, இது இலங்கையில் கிடைத்திருக்கின்ற முதல் மனித புதைக்குழி அல்ல. இலங்கையில் சுமார் 20-25 மனித புதைக்குழிகள் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் காணப்படுகின்றன. இந்த மனித புதைகுழிகளுக்கெல்லாம் ஆரம்பமாக இருந்தது தான் செம்மணி மனித புதைகுழி. இந்த செம்மணி மனித புதைகுழி விஷயத்தை பேச போனால் நிச்சயமாக எங்கள் நினைவுக்கு வருவது krishanthy kumaraswamy அவர்களது கொலை. ஸோ கிருஷாந்தி குமாரசுவாமியின் கொலையை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினால்தான் இந்த செம்மணி மனித புதைகுழி எவ்வாறு உருவானது, அதைத் தொடர்ந்து இத்தனை மனித புதைகுழிகளும் தோண்டி எடுக்கப்படுகின்றன, இதற்கான முடிவுகள் இதுவரை எட்டப்படவில்லை, இது எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயம் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் சாதாரண தரத்தில் சிறப்பான சித்தி எய்து உயர்தரத்தில் கல்வி கற்ற மாணவிதான் krishanthykumaraswamy. இந்த கிருஷாந்தி குமாரசுவாமியின் தாயின் பெயர் ராசம்மா. இந்தியா கல்கட்டா பல்கலைக்கழகத்திலே இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பட்டதாரியான இவர், இவரது தந்தை குமாரசுவாமி இலங்கை சுகாதார திணைக்களத்தில் பணியாற்றியவர். 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி உயர்தர பரீட்சையில் கெமிஸ்ட்ரி எக்ஸாம் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்புகின்ற வழியில் இவரது சைக்கிள் கைதடி இராணுவ செக் பாயிண்டில் நிறுத்தப்பட்டு இவர் இந்த krishanthy kumaraswamy சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றார். இந்த விஷயத்தை, அதாவது இந்த krishanthy kumaraswamy இராணுவத்தினரால் நிறுத்தப்பட்டதை சிலர் அந்த krishanthy kumaraswamyக்கு அறிந்தவர்கள் அவதானித்துக் கொண்டு செல்கின்றார்கள். மாலையாகியும் krishanthy kumaraswamy வீடு திரும்பவில்லை. தாய் தம்பி பிரணவனோடு அயல் வீட்டு உறவினர் கிருபாகரமூர்த்தி என்பவரோடு பதறி அடித்துக் கொண்டு இராணுவ சோதனை சவாடிக்கு அதே சேம் கைதடி செக் பாயிண்ட்டுக்கு வருகின்றார். வந்த யாருமே அதற்கு பிறகு அங்கே வீடு திரும்பவில்லை. சில நாட்களுக்கு பின்னர் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட அழுத்தங்களும் விசாரணைகளின் போது தெரிய வருகின்றது, krishanthy kumaraswamyயும் தம்பி பிரணவனும் துண்டுகளாக அறியப்பட்டு கருப்பு ஒரு உரையிலே இடப்பட்டு புதைக்கப்பட்டதும், தாய் ராசம்மா அந்த அயலவர் கிருபாகர மூர்த்தி கழுத்து நெரிக்கப்பட்டு கயிற்றினால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொண்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார் அந்த இராணுவ வளாகத்திலேயே என்பது தெரிய வருகின்றது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இலங்கையின் இராணுவ அதிகாரி ஒருவர் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ என்பவர் கூறுகின்றார், இது போன்ற எத்தனையோ மனித எலும்புக்கூடுகள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சுமார் 1995-96 காலப்பகுதியில் யாழ்ப்பாண குடாநாடு இலங்கை அரசினர் படையின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு காணாமலாக்கப்பட்ட சுமார் 400க்கும் அதிகமானவர்களது சடலம் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்கின்றார். தொடர்ந்து 1999 டிசம்பர் மாத கால பகுதியிலே மனித உரிமைகள் ஆணைக்குழுவோடு சேர்ந்து இலங்கையின் அகழ்வு குழுவும் இணைந்து அந்த செம்மணி பிரதேசத்திலே அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் சுமார் 15 மனித எச்சங்கள் தான், எலும்புக்கூடுகள் தான் கிடைக்கின்றன. சோ இந்த சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய தகவலின்படி சுமார் 400 எலும்புக்கூடுகள் அங்கே மனித உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல் இலங்கை அரசாங்கத்தினால் பொய்யான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகள் 2000, 2004, 2006 வரை தொடர்ந்து இடம்பெற்றன. ஆனால் இந்த விசாரணைகள் மூலமாக எந்த ஒரு முன்னேற்றமும் எட்டப்படவும் இல்லை, முடிவு எட்டப்படவும் இல்லை. இதை தொடர்ந்து மன்னார், திருக்கேதீஸ்வரம், கொக்கு தொடுவாய், முல்லைத்தீவு என பல இடங்களிலே மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இப்பொழுது இறுதியாக இந்த யாழ்ப்பாணம் அரியாலை பிரதேசத்திலே இன்னும் ஒரு மனித எலும்புக்கூடுகள் அடங்கிய தொகுதி 5 மனித எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கின்றன. இவை தொடர்பாகவும் அரசாங்கம் விசாரணையை தான் முன்னெடுத்திருக்கின்றதை தவிர இந்த விசாரணைகள் எங்கு சென்று முடியும், இதற்கெல்லாம் காரணம் என்ன என்ற ஒரு முடிவு இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் வழங்கவில்லை. NPP அரசாங்கமாவது அந்த முடிவினை வழங்குமா என்பதும் கூட சந்தேகம்தான். ஏனென்றால் அவர்களது அந்த பெரும்பான்மை வாக்கு என்ற விஷயம் என்னதான் சிறுபான்மையினர் எந்த கட்சிக்கு ஆதரவு அளித்தாலும் இறுதியில் அந்த பெரும்பான்மை வாக்கில் தான் அவர்களது அந்த ஆட்சி பலம் அதிகாரம் தங்கி இருக்கின்றது. சோ எப்பவுமே அவர்கள் வந்து பெரும்பான்மைக்கு சார்பாக நடந்து கொள்வது தான் இலங்கை அரசியலிலே காணப்படுகின்றது. இப்பொழுது பலஸ்தீனத்தில் நடக்கின்ற எத்தனையோ மனித படுகொலைகளுக்கு எதிராக நாங்களும் கூட குரல் கொடுக்கின்றோம், முழு உலகமுமே குரல் கொடுக்கின்றது. ஆனால் இலங்கையில் இடம்பெற்ற மனித படுகொலைகள் தொடர்பாக அழுத்தங்கள் சரியாக பிரயோகிக்கப்படவில்லை என்பதே என்னுடைய பார்வை. ஜெனிவா என்பது கூட வெறும் நாடகமாகத்தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கையை, அதாவது ஜியோபொலிட்டிக்கல் ரீதியாக இலங்கையை ஒரு பிடிக்குள் வைத்திருப்பதற்காகத்தான் இந்த சர்வதேச அழுத்தங்கள் என்பது பிரயோகிக்கப்படுகின்றதே தவிர இலங்கையில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு எதிரான ஒரு நீதியின் குரலாக இதுவரை எந்த ஒரு சர்வதேச குரலும் ஐநா மனித உரிமைகள் உட்பட இதுவரை ஒலிக்கவில்லை என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். எதிர்பார்ப்போம், இந்த அரியாலை மனித புதைகுழி தொடர்பாக வேணும் ஒரு சரியான முடிவு இந்த அரசாங்கத்தினால் எட்டப்படுமா? அவ்வாறு எட்டினால் நீதி கிடைத்த ஒரு மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.